ஸ்ரீயப்பதியான பரமாத்மா லக்ஷ்மிநாதன் பல அவதாரங்கள் பூலோகத்தில் பண்ணி தர்ம பரிபாலனம், துஷ்ட நிகிரகம் இதை பண்ணி பர லோகோபகாரம் பண்ணியிருக்கார். பகவானுடைய அவதார நோக்கம் தர்ம சம்ரக்ஷணம். தர்மரக்ஷணம் அப்படிங்கிறது தர்மத்தை அனுஷ்டிச்சுண்டு வந்தாதான் நடக்கும். அதை ஏதோ பொட்டியில் வச்சு பாதுகாக்கிற முடி ரக்ஷணம் பண்ண முடியாது. தர்மத்தை தர்மத்தை செய்யணும். தர்மம் அப்படின்னு நம்ம சொல்கிறது கிரியைகளை சொல்கிறோம். யாகங்கள், ஜபங்கள், பூஜைகள், பகவானை பற்றி நினைக்கிறது, பேசுறது, தானங்கள் பண்ணுறது, பிரத்தியாருக்கு உபகாரம் பண்ணுறது, இது மாதிரியதான கிரியைகள் செயலால் உடம்பால் பண்ணுறதா இருக்கலாம், வாக்கால் சொல்கிறதா இருக்கலாம், மனசால் நினைக்கிறதா இருக்கலாம். இப்படி செய்யக்கூடிய சாஸ்திரத்துக்கு சம்மதமான சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதான சத்கிரியைகளுக்கு தான் தர்மங்கள் அப்படின்னு பேர். இந்த த தர்மத்தை ரக்ஷணம் பண்ணணும், அப்போதான் லோகமானது க்ஷேமமாக இருக்கும். யோகக்ஷேமம் வகாம்யகம் அப்படின்னு பகவான் சொல்கிறான். யோகக்ஷேமத்தை பகவானால் எப்படி வகிக்க முடியும் அப்படின்னார், தர்மத்தை ரக்ஷணம் பண்ணுறது மூலமாக தான் பகவானால் யோகக்ஷேமத்தையே வகிக்க முடியும். யோகக்ஷேமம் அப்படின்னா என்ன? அப்பிராப்தஸ்ய பிராப்தி யோகா. நம்ம அடையாததான நல்ல விஷயங்களை அடையறதுக்கு யோகம் அப்படின்னு பேர். அது ஐஸ்வர்யமாக இருக்கலாம், புத்திர சந்ததிகளாக இருக்கலாம், கிரகமாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம், அடையாததை ஒரு நல்லதை நம்ம அடைஞ்சோம் அப்படின்னா அதுக்கு யோகம் அப்படின்னு பேர். க்ஷேமம் அப்படின்னா அடைஞ்சது நிலைச்சி இருக்கணுமே, அதுக்கு தான் க்ஷேமம் அப்படின்னு பேர். பிராப்தஸ்ய பரிரக்ஷணம் க்ஷேமஹா. அடையாததை நம்ம அடையவும் அடையணும், அடைஞ்சதை பாதுகாத்துக்கணும், அது குறையாமல் இருக்கணும், நஷ்டமாகாமல் இருக்கணும். இதுக்கு தான் யோகக்ஷேமம் அப்படின்னு பேர். யோகக்ஷேமத்தை தர்மாச்சரணம் பண்ணுறது மூலமாக தான் நடத்த முடியும். இந்த தர்மத்தை ரக்ஷணம் பண்ணணும் அப்படின்னா ஆச்சரணம் பண்ணுறது மூலதாக மூலமாக தான் அந்த தர்மத்தை ரக்ஷணம் பண்ண முடியும். இப்போ பகவான் தர்மத்தை ரட்சிக்கிறதுக்காக அவதாரம் பண்ணான் அப்படின்னா எப்படி பகவான் தர்மத்தை ரட்சிக்கிறான்? அவன் தர்மத்தை ஆச்சரணம் பண்ணுறதுனால ரட்சிக்கிறான் அப்படின்னு சொன்னால் அது மட்டும் இல்லை. பகவான் தர்மத்தை ஆச்சரித்தது லோகசங்கிரகார்த்தம் அப்படின்னு சொல்லுவாள். பிரம்மஜானிகள்லாம் கர்மானுஷ்டானம் பண்ணுறா அப்படின்னா எதுக்காக பண்ணுறா? தத்துவத்தை தெரிஞ்சுன்ட்டா, ஞான சா பிரம்மசாட்சாத்காரமானது ஆயிடுத்து, ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரிவா இருந்தா இன்னும் இருந்துருக்கா. இது மாதிரி பல பிரம்மஞானிகள் வாழாமும் ஜீவன் முக்தாளாக இருக்கிற தசையில் கூட பல கர்மாக்களை அனுஷ்டானம் பண்ணியிருக்கா. உஷக்காலத்தில் எழுந்துக்கிறது, ஸ்நானம் பண்ணுறது, ஜபங்கள் பண்ணுறது, பூஜைகள் பண்ணுறது இத்தியாதி பல நியமங்களை கடைபிடிச்சிருக்கா. எதுக்காக அவள்லாம் கடைபிடிக்கணும்? அவளுக்கு என்ன இதனால் என்ன இனிமேல் என்ன ஆக வேண்டியது இருக்குது? சித்த சுத்தி இனிமேல் தான் கிடைக்கணுமா? எல்லாம் சித்திச்சாச்சு அவளுக்கு. அப்படி இருக்கிறச்சியும் பல மகான்கள் கர்மாக்களை அனுஷ்டானம் பண்ணுறா. அவள் பண்ணலேன்னா அவளுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா நான் அப்படின்னோம், நான் இந்த செயலை பண்ணணும் அப்படின்னோம், என்னை தவிர இன்னொன்று இருக்குன்னோ அந்த பேத புத்தியே அவளுக்கு போயாச்சு. அப்படி இருக்கிறச்சியும் அவர்கள் கீழே இறங்கி கர்மாக்கள்லாம் அனுஷ்டானம் பண்ணுறது எதுக்கு அப்படின்னார், லோகசங்கிரகார்த்தம் அப்படின்னு சொல்லும் சாஸ்திரம். உலகத்துக்கு காமிக்கிறதுக்காக. அவர் பண்ணினார்தான் பண்ணினாதான் எல்லாரும் அவரை பார்த்து நூறு பேர் பண்ணுவா, ஆயிரம் பேர் பண்ணுவா. அவரே பண்ணாமல் விட்டுட்டார் அப்படின்னா மீதி பேருக்கு அதில் பிரவருத்தி வராது. அப்படிங்கிறதுனால தான் பிரம்மஞானிகள் முதற்கொண்டு கர்மாக்களை ஆச்சரணம் பண்ணா.
ஸ்ரீராமர் தத்துவஞானி, நேற்றுக்கே சொன்னோம். ராமர் தத்துவஞானி, பரபிரம்மஸ்வரூபம் இல்லையா? அவர் வந்து பிதிருவாக்கிய பரிபாலனம், இது மாதிரி பல தர்மங்கள், யாகங்கள் அனுஷ்டிக்கிறது, ஏகபத்னி விரதம், பல தானங்கள் பண்ணுறது, பரோபகாரம் பண்ணுறது, இது மாதிரி பல தர்மங்களை ராமர் ஆச்சரித்தாரே, என்ன அவருக்கு அப்படின்னார். லோகசங்கிரகார்த்தம், உலகத்துக்கு எடுத்துக்காட்டு. தர்மத்தை ரட்சணம் பண்ணுறது எப்படி அப்படின்னா, சாதுக்களை ரட்சணம் பண்ணுறது தான் தர்ம ரட்சணம். அரண்ய காண்டத்தில் சுவாமி சொல்கிறார், இத்தனை மகரிஷிகள் இந்த அரண்யத்தில் சிரமப்படுறா ராட்சசாலால், இவாளை ரட்சிக்க வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லி தான் ராட்சசாலோட யுத்தம் பண்ணுறார். அப்போ தர்மமானது எப்போ ரட்சிக்கப்படும்? அந்த தர்மத்தையே நம்பி தர்மத்தை ஆச்சரிச்சுண்டு இருக்கக்கூடியதான தார்மிகர்கள் சாதுக்கள் சௌக்கியமாக இருந்தா, அவளுக்கு எந்த இடைஞ்சலும் வராமல் இருந்தாதான் தர்மமானது ரட்சிக்கப்படும். அதுதான் பகவான் சொல்கிறான், பரித்ராணாய சாதூனாம் விநாசாகச்ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய. இந்த தர்ம சம்ஸ்தாபனம் அப்படிங்கிறது எப்படி நடக்கிறது? சாது பரிரக்ஷணத்தினால தான் நடக்கிறது. அதை ஆச்சரிச்சுருக்கிறவாளை காப்பாற்றுறதுனால தான். அவளுக்கு வரக்கூடிய இடைஞ்சர்கள் இடைஞ்சல்கள் தான் ராட்சசர்கள்னு சொல்கிறோம், அந்த துஷ்டர்கள். அதை நிகிரகம் பண்ணுறது. இந்த காலத்தில் யார் இருக்கா ராட்சசாள்? சுவாமியை போய் பிரார்த்தனை பண்ணுறோம். சுவாமி என்ன பண்ணுறார்? பூஜை பண்ணுறோம், அனு நம்ம பிரதட்சணம் பண்ணுறோம், நமஸ்காரம் பண்ணுறோம், நித்தியகர்மாக்கள்லாம் பகவதர்ப்பணமாக ஆச்சரணம் பண்ணுறோம். பகவான் என்ன பண்ணுறான்? நம்ம பண்ணுற தர்மத்தை இன்னும் அதிகமாக பண்ணுறதுக்கு நம்மளுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நம்மளுக்கு கொடுக்குறான். நீ எதிர்பார்க்காம பண்ணே அப்படின்னா இன்னும் நிறைய பண்ணுறதுக்கு உனக்கு வாய்ப்பை சுவாமியை ஏற்படுத்தி கொடுக்குறான். ஸ்ரத்தையோட ஆசையோட தர்மானுஷ்டானம் பண்ணிட்டு இருந்தா பத்து ரூபா ஒருத்தன் தானம் பண்ணான் அப்படின்னா அவன் அதை ஸ்ரத்தையாக பகவதர்ப்பணமாக பண்ணிட்டு இருந்தான்னா அவன் நூறுரூபா தானம் பண்ணுற அளவுக்கு அவனுக்கு சக்தியை சுவாமி கொடுக்குறார். மேலே ஆயிரம் ரூபா, பத்தாயிரம், லட்சம் அப்படின்னு. அதான் பகவத்பாதால் சொல்கிறார், கதம் அகிருத புண்ணியா பிரபவதி. அம்பாளை நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்னா புண்ணியமில்லாதவனால் பண்ண முடியாது.
புண்ணியம் இருக்கணும். இப்போ புண்ணியம் பண்ணினா என்ன நடக்கிறதுன்னா அந்த புண்ணியத்தையே இன்னும் அதிகமாக பண்ணுற மாதிரி சுவாமி நம்மளுக்கு எல்லா வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குறான். தர்மசம்ஸ்தாபனம் அப்படிங்கிறது சாது சம்ரக்ஷணம் மூலமாக இப்போ இந்த ராட்சசால்ங்கிற இடைஞ்சல்கள்லாம் போக்கணும். அவளால் வரக்கூடிய இடைஞ்சல்கள் இந்த லோகத்தில் இப்போ என்ன இடைஞ்சல், ராட்சசால் எங்கே கண்ணுக்கு தெரியலையே, என்ன பண்ணுறான் அப்படின்னா கண்ணுக்கு தெரிய மாட்டா, ஆனால் இடைஞ்சல் பண்ணுவாள் ராட்சசால்லாம். என்ன இடைஞ்சல்னா புத்தியில் போய் உட்காந்துருவான், அஸ்ரத்தையை உண்டு பண்ணுவான். நம்ம ஒரு ஜபம் பண்ணலான்னு உட்காருவோம், அப்போ தான் எல்லா கவலையும் வரும் மனசில். அது வரைக்கும் டிவி பார்க்குற வரைக்கும் ஒன்றுமே தோணாது, உலகத்தையே மறந்துடுவா. செல்ஃபோன் நோண்டுறச்ச சாப்பிட்டானா பசி ஒன்று பசி தாகம் அத்தனையும் மறந்துடுவான். ஆனால் ஒரு பூஜை ஏதோ ஒரு சத்விஷயம் அப்படின்னு வரச்சதான் எனக்கு எவ்வளவு கடமைகள் பாக்கி இருக்கே அப்படின்னு தோணும், இவ்வளோ வேலை இருக்கே இவ்வளோ இருக்கே அப்படின்னு அத்தனை லௌகீகமும் ஆஃபீஸ் டென்ஷன்லேருந்து ஆரம்பித்து எல்லாம் அப்போ தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த விஷய சுகத்தை அனுபவிக்கிறச்ச எல்லா உலகத்தையே மறந்துடுவோம். இப்போ புத்தியில் வந்து உட்காண்டுடுறான் ராட்சசால்கள்லாம், தூக்கத்தை கொடுக்குறான், இடைஞ்சல் பண்ணுறான், இல்லை புத்தியை மாற்றுறான், அதர்மமாக புத்தியை தூண்டுறான். இதெல்லாம் நம்மளுடைய பாபத்தினுடைய வெளிப்பாடு தான். பாபம் பண்ணினா சுவாமி எப்படி தண்டிக்கிறான் அப்படின்னார், தண்டமாதாய கோபாலவத்து நகி சிக்ஷதி. பாபம் பண்ணினவனை கம்பு எடுத்துட்டு வந்து எப்படி மாடு மேய்க்கிறவன் மாடை விரட்டுறானோ அது மாதிரி விரட்டி அவனை சிக்ஷிக்கிறது இல்லை. என்ன பண்ணுறான்னார், அவனுடைய புத்தியில் போய் உட்காண்டுறான் பகவான், புத்தியை மாற்றி விட்டுறான். அதனால தான் ஹிரண்யகசிப்புவை சிக்ஷிக்கணும்னு நினச்சான் சுவாமி. அதர்மத்தில் அவனுக்கு பிரவிற்த்தி ஜாஸ்தி ஏற்பட ஆரம்பிச்சு கொடுத்து. சுவாமி என்னைக்கு சிக்ஷிக்கணும் அவனை அப்படின்னு தீர்மானம் பண்ணானோ, தேவதைகளுக்கெல்லாம் இடைஞ்சல் பண்ணுறான் அவனை சிக்ஷிக்கணும்னு தீர்மானம் பண்ணானோ அன்னைக்கே பாகவதாபச்சாரம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சுட்டான் ஹிரண்யகசிபு. இப்படி புத்தியை தவறான வழியில் செல்லும்படி பண்ணிடும் இந்த பாப செயல்கள். அதனால தான் நிறைய புண்ணியகர்மாக்கள் பண்ணால் அதிலிருந்து நம்ம வெளியில் வந்து புத்தியானது ஸ்திரமாக தார்மீகமான பிரவൃத்தியில் இருக்கும். இப்போ பகவத் அவதாரங்கிறதே பரித்ராணாய சாதுனாம், சாது சம்ரக்ஷணம் அப்படிங்கிறது.
ஸ்ரீராமனாகவும் கிருஷ்ணனாகவும் இன்னிக்கும் பல அவதாரங்களை சுவாமி சூக்ஷ்மமாக பண்ணிட்டு தான் இருக்கா. பல ஞானிகள் உண்டாரா தோன்றா மகான்கள்லாம் பகவத்பாதாள் மாதிரி பல அவதாரங்கள், பரமேஸ்வரனே பகவத்பாதாளாக அவதாரம் பண்ணார் அப்படின்னு சங்கர விஜய கிரந்தங்கள்லாம் சொல்கிறது. தர்ம சம்ரக்ஷணம் இதுதான் முதல் நோக்கு. இங்கே அத்யாத்ம ராமாயணம் பிரம்மா நாரதருக்கு சொல்லிட்டு வரார். என்ன சொல்கிறார்? இந்த கலியுகத்தில் எத்தனையோ பாபிகள்லாம் இருக்கா, எல்லாரும் நிறைய பாபந்தான் பண்ணுறா, வா எல்லாத்துக் எல்லாருக்குமே கரையேறுறதுக்கு என்ன வழின்னு கேட்க அதுக்கு உபாயம் நான் சொல்கிறேன். ஒரு சமயம் இதே கேள்வியை அம்பாள் வந்து பரமேஸ்வரன் கிட்ட கேட்க ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பரமேஸ்வரன் பதில் சொன்னான்னு சொல்லி கதையை ஆரம்பித்து சொல்லிட்டு வரார். ராம தத்துவத்தை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அம்பாள் பரமேஸ்வரன் கிட்ட கேட்குறா. எதுக்காக பரமேஸ்வரன் கிட்ட போய் கேட்கணும்? பரமேஸ்வரன்னா ராமபக்தனில் ரொம்ப உயர்வானவர். சர்வகாலமும் ராமநாமத்தை ஜபிச்சுட்டே இருக்கார். அப்பேற்பட்ட பரமேஸ்வரன் அவர்கிட்ட ராம தத்துவத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறாள் அம்பாள். நமோஸ்து தே தேவ ஜெகன்னிவாச சர்வாத்மதிருக்த்வம் பரமேஸ்வரோசி பிருச்சாமி தத்துவம் புருஷோத்தமஸ்ய சனாதனந்த்வஞ்ச சனாதனோசி. சனாதனம் துவஞ்ச சனாதனோசி, சனாதனமான ராமதத்துவம், நீயும் சனாதனன் ஹே பரமேஸ்வரா, ரெண்டு பேரும் ஒருத்தர் தான், நீங்கள் எனக்கு ராமதத்துவத்தை உபதேசம் பண்ணணும் அப்படிங்கிறார். அம்பாள் சொல்கிறா, கோப்யம் எதத்யந்தமனன்யவாச்சியம் வதந்தி பக்தேஷு மகானுபாவாः ததப்யஹோஹம் தவ தேவ பக்தா பிரியோசி மே த்வம் வதயத்து பிருஷ்டம். உபதேசம் அப்படிங்கிறத ரொம்ப ஜாகிரதையாக பண்ணணும். எல்லாருக்கும் எல்லாத்தையும் சொல்லக்கூடாது, விபரீதமாயிடும். எதை யாருக்கு எப்போ சொல்லணுமோ அப்போ தான் சொல்லணும். அதே மாதிரி யார் எதை கற்றுக்கலாமோ அதை தான் கற்றுக்கணும். அவரவர்களுக்கு அது அதுதான் மருந்து அப்படின்னா அதை தான் எடுத்துக்கணும்.
வயத்து வலி மருந்து சாப்பிட்டா நன்னா இருக்குது, திதிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி வயத்து வலி இல்லாதவன் அந்த மருந்தை எடுத்து குடித்தா என்ன ஆகும்? ரொம்ப நன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, திதிப்பாக இருக்குது, டானிக்குன்னு ஒரு பாட்டில் குடித்தா அவ்வளவுதான், விபரீதமாயிடும். அப்போ யாருக்கு எதை எப்போ கொடுக்கணுமோ அப்போ அவளுக்கு தான் அதை கொடுக்கணும். அதுக்கு தகுந்தியானவன் அவனா அப்படின்னு பார்க்கணும். அம்பாள் சொல்கிறா, நான் கேட்கறது ஆத்ம தத்துவத்தை, ராம தத்துவம், ராமனுடைய வாஸ்தவமான ஸ்வரூபத்தை நான் கேட்குறேன். அது பரமாத்ம விஷயகமான பிரஷ்னம். எல்லாருக்கும் சொல்ல முடியாதே, அதுக்கான யோக்கியத்தையெல்லாம் இருக்கா அப்படின்னு டெஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்லணும்னு நீ நினைக்கலாம் பரமேஸ்வரா. நான் உன்னுடைய பக்தன். அனன்ய வாச்சியம், அது எல்லாராலும் சொல்ல முடியாது, ஒன்றால தான் சொல்ல முடியும். ஏன்னா எல்லாரும் அதை சொன்னால் கேட்குறவாளுக்கு யோக்கியாளாக இருந்தாலும் உள்ளே போய் ஏறாது, அது பலனை கொடுக்காது. பலபரியந்தம் போகணும் அப்படின்னா சொல்கிறவன் பிரம்மனிஷ்டனாக இருக்கணும், பிரம்மஜானியாக இருக்கணும். ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம் சமித்பாணிஹி ஸ்ரோத்ரியம் பிருஷ்ட் பிரம்மனிஷ்டம் அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறது. ஸ்ரோத்ரியனாக பிரம்மனிஷ்டனாக பிரம்மத்திலேயே லயிச்சு இருக்கக்கூடிய பிரம்மஜானியாக இருக்கிற இருக்கணும் குருவானவர். அப்பேற்பட்ட குருவை போய் வினயத்தோட போய் அண்டி பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி பிரஷ்னம் பண்ணணும், கேள்வி கேட்கணும். கேட்டு அப்பேற்பட்ட அந்த பிரம்மஜானிகிட்டேருந்து பிரம்ம தத்துவத்தை நீ உபதேசம் வாங்கிண்டாதான் அது உனக்கு பலிக்கும், உனக்கு சாட்சாத்காரத்தை கொடுக்கும் அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறது. எல்லாரும் போய் அவர்கிட்ட கேட்டால் எவனுக்கு சித்தசுத்தி இருக்கோ அவன் கேட்கணும். அந்த அளவுக்கு அவன் சாதன சதுஷ்டய சம்பன்னனாக இருக்கணும். விஷய சுகங்களில் ஆபாத்தமாகவாவது வைராக்கியம் இருக்கணும். இது எனக்கு நித்தியமான சுகம் இல்லை, இது பொய்யானது, எனக்கு இது வேண்டியதில்லை, இது நித்தியம் இது அனித்தியம் அப்படின்னு விவேகம், ஆபாத்தமாகவாவது வைராக்கியம் இருக்கணும். எதை பார்த்தாலும் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சான்னா அவனுக்கு எப்படி தத்துவஞானம் ஏற்படும்? உள்ளே எப்படி போய் இறங்கும்? சமதமாதி ஷட்கம்னு சொல்லுவா. இந்திரிய நிகிரகம், நம்ம சொல்படி இந்திரியம் கேட்கணும். பார்க்கக்கூடாது அப்படின்னா பார்க்காம இருக்கணும். நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும் இந்திரியங்கள். நாக்கு நம்ம சொன்னதை கேட்கணும். ஒரு மணிக்கு ஒரு தடவை காஃபி குடிக்கணும் அப்படின்னு வச்சுட்டா எங்கேருந்து பிரம்ம தத்துவம் வரும்? எந்த ஜென்மால அடையிறது?
நம்ம ஒரு கட்டுப்பாட்டை வச்சுக்கணும். நாக்கு, காது, மூக்கு, கண்ணு, தோல் எல்லாத்தையும் நம்ம சொல்படி கேட்குற மாதிரி கட்டுப்படுத்தணும். நம்மளுடைய கட்டில் தான் அது இருக்கணும். சமம் தமம், மனசை நிகிரகம் பண்ணணும். அது என்ன மனசை நிகிரகம் பண்ணுறதுன்னா என்ன? நம்ம எதை நினைக்கலாம்னு முதல்ல நினைக்கிறோமோ அதை தான் மனசு நினைக்கணும். இதை தான் இப்போ நம்ம இதை தான் நினைக்கணும் அப்படின்னு ஒரு நிச்சயம் பண்ணணும். பண்ணினா அதை மட்டும்தான் அது மனசு நினைக்கணும், வேற எதையும் நினைக்கக்கூடாது. மனசை அலையிறது மனசு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது, உபேட்சை தான் காரணம். ஒரு பையன் வீணாக போகிறான், குழந்தைகள் வீணாக போகிறா, சிஷ்யன் வீணாக போகிறான் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? அப்பா அம்மா தான் காரணம், வாத்தியார் தான் காரணம். அவர் எப்படி காரணமாவர் அவங்கிட்ட போகிறதுக்கு? ஆனால் அவள் தான் காரணம். எப்படி அவள் காரணமாறா, எந்த அம்சத்தில் அவள் காரணமாகறா அப்படின்னா அவள் அவனை கவனிக்காமல் விட்டுடுறான். உபேக்ஷா அப்படின்னு பேர் இதுக்கு சம்ஸ்கிருதத்தில். அதில் புத்தியை வைக்காமல் இருக்கிறது, அதை கவனிக்காமல் இருக்கிறது. ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்காமல் இருந்தோம்னா குப்பை அதில் தானாக சேர ஆரம்பிச்சிடும். வீட்டிலேயே ஒரு ரூமை கவனிக்காமல் விட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் அப்படி விட்டாலே ஒட்டடையாக படிஞ்சிரும், எறும்பு வந்து கூடாக கட்டிவிடும் இல்லையா? ஒரு வருஷம் பூட்டி வச்சுருந்தா தேனி வந்து கூடு கட்டும். அப்புறம் எல்லா ஜந்துக்களும் வந்து வாசம் பண்ண ஆரம்பிக்கும், முடிஞ்சு போச்சு. எல்லா விஷயமுமே அப்படி தான், கவனிக்காமல் விட்டால் அது அழுக்கடைஞ்சிரும். குழந்தைகளும் அப்படி தான், கவனிக்காமல் விடுறோம். நம்ம குருகுலத்துக்குன்னு அனுப்புகிறோம் பாட ஸ்கூலுக்கு அப்படின்னு, அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆறு மணி நேரமும் அந்த குழந்தையில கவனிக்கிறாளா அப்படின்னு தெரியலை நம்மளுக்கு இல்லையா? அந்த குழந்தையில எத்தனையோ பேரோட பழகிறது, என்ன பழகிறது, எப்படி பழகிறா, எல்லாருமே சின்ன குழந்தைகள் தானே, எல்லாரையுமே கவனிக்கணும். ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொருத்தரும் அதை கவனிக்கணும். அவளை இப்படி கவனிச்சா நிச்சயமாக யாரும் வீணாக போக மாட்டான். இந்த மனசும் அதனால தான் அலபாயிருது. அதை கவனிக்காமல் இவன் அதனுடைய போக்குல விட்டுடுறான். இப்போ மனசு எதை நினைக்கணும் எதை நினைக்கக்கூடாது அப்படின்னு இவன் அதை பற்றி சிந்தனையே பண்ணுறதே இல்லை.
மனசு பாக்கும் ஜாலியாக சுற்றுறது ஊர் முழுக்க. அது போகிற போக்குக்கு இவனும் விஷாமையே இருந்துன்னு இருக்கு. நீங்கள் நினச்சி பாருங்கோ, நம்ம மனசை கவனித்து ஒரு இடத்துல இது இதை தான் நினைக்கணும் அப்படின்னு நினை நினச்சா கொஞ்சம் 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 கொஞ்சமாக அது வந்து கட்டுக்கு வரும், அடங்கும், கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கும். முதல்ல ஒரு பத்து செகண்ட் அடங்கும், அப்புறம் அரை நிமிஷம், அப்புறம் ஒரு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் ஆகும், பத்து நிமிஷம் ஆகும். இப்படி நம்ம முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அதை தலையில் குட்டிகிட்டே இருந்தோம்னா அது அடங்கிடும். அது விருத்தியாகிறதுக்கு காரணம் உபேட்சை. அதை கவனிக்காமல் சுதந்திரமாக விட்டா ஓம் தத்சத்து, அவ்வளவுதான். இப்போ இந்திரிய நிகிரகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சமம், தமம், திதிக்ஷா, உபரதி, ஸ்ரத்தா, இதெல்லாம் சாதன சதுஷ்டயத்தில் சொல்லப்படுறது. திதிக்ஷா அப்படின்னா சகிப்புத்தன்மை. அத்யாத்ம ராமாயணம் அப்படிங்கிறதே வேதாந்த சாஸ்திரம். ஒரு வேதாந்த சாஸ்திரத்தை ஒருவன் சிரவணம் பண்ணணும் அப்படின்னா அவனுக்கு நாலு விஷயங்கள் இருக்கணும். அதுக்கு தான் சாதன சதுஷ்டயம் அப்படின்னு பேர். இந்த நாலு விஷயங்களை அவன் சாதனம் பண்ணணும், பண்ணி அதில் தேர்ச்சி பெற்றவனாக இருக்கணும். என்னது அது நாலு அப்படின்னா, விவேகம் அப்படிங்கிறது முதல், அப்புறம் வைராக்கியங்கிறது ரெண்டாவது, அடுத்தது சமதமாதி ஷட்கம் அப்படின்னு சொல்லுவாள், இது மூணாவது. நாலாவது முமுக்ஷுத்துவம் அப்படின்னு. சமதமாதிகளில் திதிக்ஷா அப்படின்னு ஒன்று. திதிக்ஷா அப்படின்னா சகிப்புத்தன்மை அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்னது? சகிச்சுக்கிறது. அப்பிரதீகாரபூர்வகம் அப்படிம்பா. சா திதிக்ஷா நிகத்யதே சிந்தா விலாபரஹிதம் சா திதிக்ஷா நிகத்யதே. ஒருவன் நம்மளுக்கு ஏதோ இடைஞ்சலை பண்ணுறான், அவனை எதிர்க்கிறதுக்கு நம்மளுக்கு சக்தியும் இருக்குது, ஆனால் அதை பொறுத்துக்கிறது. ஏதோ நம்மளுக்கு துக்கம் வருது, பொறுத்துக்கிறது. சிந்தா விலாபரஹிதம் அப்படின்னார். துக்கம் வந்துருத்தே துக்கம் வந்துருத்தே துக்கம் வந்துருத்தேன்னு துக்கம் பட்டுட்டே இருக்கிறது. நாளைக்கு இடைஞ்சல் வந்துருத்தே இடைஞ்சல் வந்துருத்தேன்னே யோஜனை பண்ணிகிட்டே இருக்கிறது. இதுக்கு சிந்தா அப்படின்னு பேர்.
சிந்தைங்கிறது ரொம்ப அது சத்ரு, பரமசத்ரு. சுந்தரகாண்டத்தில் பல இடத்துல சொல்கிறார் ஆஞ்சநேய சுவாமி ராமர்கிட்ட. அரண்யகாண்டத்தில், கிஷ்கிந்தா காண்டத்தில் லக்ஷ்மணசுவாமி சொல்கிறார் ராமர்கிட்ட. ராமர் ரொம்ப துக்கப்படுறார், சீதை பிரிஞ்சுட்டாளே அப்படின்னு. நிர்வேதம் பண்ணாதீங்கோ, இந்த சிந்தைங்கிறது ரொம்ப துக்கம், ரொம்ப அது சத்ரு. என்னடானார், சித்தை அப்படிங்கிறது மரிச்சதுக்கப்புறம் இந்த சரீரத்தை எரிக்கிற இடத்துக்கு சித்தைன்னு பேர். அது உயிர் இல்லாத சரீரத்தை தான் எரிக்கும். இந்த சிந்தா அப்படிங்கிற கவலை இருக்கே, அது வந்து உயிரோடு இருக்கிறச்சே இந்த சரீரத்தை எரிச்சிருமா. சிதா சிந்தையோர் மத்தியே பிந்து மாத்திரம் விசிஷ்யதே சிதாதஹதி நிர்ஜீவம் சிந்தாதஹதி ஜீவினம். அதனாலே கவலைப்படுறதுனால வியாதி வரும், பல இடைஞ்சல்கள் வரும். கவலைப்படக்கூடாதுன்ற புலம்புறான், கவலைப்படுறான், எல்லாருக்கிட்டையும் புலம்புறது, ஒன்றும் பண்ணுறது இல்லை. இவன் என்ன பண்ணுறது இல்லை அப்படின்னா, சம்சார துக்கங்கிற பெரிய துக்கத்தையே போக்குற பகவான் இருக்கான், ராமன் இருக்கான், அவனை நினச்சா சம்சார துக்கமே போயிடும். ஆனால் துக்கத்தையே நினச்சின்னு இருக்கான். இதான் ஆச்சரியம். துக்கத்தையே நினச்சிட்டு இருக்கிறதுனால துக்கம் அபிவிருத்தி தான் ஆகும், சமணமாகவே ஆகாது. பகவானை நினச்சா சமணமாகும். அப்போ திதிக்ஷா, சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது ஒரு பெரிய சாதனம். அதை இவன் வந்து அபியாசம் பண்ணியிருக்கணும். சகிப்புத்தன்மை கொண்டவனாக இருக்கணும். எதுக்குமே பொறுத்துக்க முடியலையே இப்போ சகிப்புத்தன்மைங்கிறதே இல்லவே இல்லை யாருக்கிட்டேயுமே. இந்த சகிப்புத்தன்மை இல்லாததுனால தான் பரஸ்பரம் சண்டை வருது. பதி பத்னி, கணவன் மனைவிகளுக்குள்ள, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள, பந்துக்களில் எல்லார்கிட்டேயும் இந்த சண்டை வர்றதுக்கு காரணம் என்னன்னா சகிப்புத்தன்மை இல்லாதது தான். வாத்தியார் சிஷ்யனே அடிச்சுக்கிறான், அப்பா புள்ள அடிச்சுக்கிறான். என்ன சகிப்புத்தன்மை இல்லை. நாலு விசவு வெய்யரா, நீ பண்ணாத காரியத்துக்காக வெய்யரா, தப்பு பண்ணலை வெய்யரா, பொறுத்துக்கோயேன், என்ன இப்போ சகிச்சுக்கோயேன், சரி ஏதோ பாபம் போச்சுன்னு நினச்சிக்கோயேன். உடனே எதிர்த்து சண்டை, யுத்தம். அதான் இங்கே சொல்கிறார் திதிக்ஷா அப்படிங்கிறது. அப்படி நீ இருந்தான்னா அவன் வேதாந்தத்துக்கு லாயக்கே கிடையாது. சமம் இருக்கணும், இந்திரிய நிகிரகம், மனோ நிகிரகம் இருக்கணும், சகிப்புத்தன்மை இருக்கணும்.
உபரதி தியாகம் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துலேருந்து இவன் விலகணும், எல்லாத்துலேயும் போய் ஒட்டிக்கக்கூடாது. ரொம்ப எல்லாத்துலேயும் பற்று வச்சுண்டு எல்லாத்துலேயும் போய் ரொம்ப ஒட்டிக்கக்கூடாது. ஒரு கார் வாங்கி இருபது வருஷம் ஆயிடுத்து, அதை கொடுக்கறதுக்கே இவனுக்கு மனசே இல்லை. கார் அது ஒரு ஜடம், ஒரு பைக்கு சைக்கிளே கொடுக்க மாட்டேங்கிறான், அதை அப்படியே வச்சு பாதுகாத்துட்டே இருக்கான். கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு இல்லை சார் அப்படிங்கிறான். வீடு அது ரொம்ப பாழடைஞ்சு போயிடுத்து, கொடுத்து வேறு இடத்துக்கு போகக்கூடாதோ, ம் அது ரொம்ப பற்று வச்சுட்டான். அதில் ஒரு ஜட ஜட பொருள், ஒரு சேர் அதை வச்சுட்டே இருக்கான். ரொம்ப பழமை, நான் பிறந்ததுலேருந்து இருந்துன்னு இருக்கிற சேர் இது. இது மாதிரி ரொம்ப எல்லாத்துலேயும் ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக, என்ன சம்பந்தமே இல்லாமல் சேத்தனத்துக்கிட்ட இருந்தாலாவது அதுவே கூடாதுங்கிறது சாஸ்திரம். புள்ளக்கிட்ட பத்னிக்கிட்ட எல்லார்கிட்டையுமே தாமரை இலையில தீர்த்தம் இருக்கா மாதிரி தான் இருக்கணும்னு சொல்கிறது சாஸ்திரம். எதுவுமே நித்தியம் கிடையாதுடா, எல்லாமே வந்தது. என்னைக்கோ ஒரு நாள் சம்யோகம் இருந்தால் வியோகம் உண்டு. சாஸ்வதமாக ஒரு சம்யோகம், ஒரு சேர்க்கைன்னு ஒன்று இருந்தால் பிரிவுன்னு உண்டு, நிச்சயமாக உண்டு. தான் நேற்றுக்கே சொன்னோம், இங்கேருந்து ஒரு உலகத்தை போய் நம்ம அடையிறோம், இங்கேருந்து விஷ்ணு லோகத்துக்கு போகிறோம், வைகுண்டத்துக்கு போகிறோம், பிரம்மலோகத்துக்கு போகிறோம், கைலாசத்துக்கு போய் இன்னொரு லோகத்தில் போய் அங்கே இருக்கிற சுவாமியை போய் பார்க்குறோம், அங்கே போய் இருக்கோம் அப்படின்னா அங்கேருந்து பிரிவுங்கிறது நிச்சயமாக உண்டு. அது முக்தி கிடையாது. அத்வைத சாஸ்திரம் அதை முக்தின்னு சொல்லவே சொல்லலை பகவத்பாதாள். மீதி மதக்காரெல்லாம் அப்படி பிரதிபாதனம் பண்ணுறா, பகவத்பாதால் அதை ஏற்றுக்கவே இல்லை. சம்யோகம்னு ஒன்று இருந்தால் வியோகம்னு ஒன்று உண்டு எல்லா இடத்துலையுமே. இப்போ பற்றற்று ஆத்மசாட்சாத்காரம் தான் முக்திங்கிறார் பகவத்பாதா. அண்ணா புரிஞ்சுக்கணும். இப்போ எத்தனையோ புராணங்கள் பிரவச்சனங்கள் கேட்குறோம், இத்திஹாச புரா பிரவச்சனங்கள்லாம் கேட்குறோம். முக்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பகவத் அனுகிரகத்தினால நம்மளுக்கு சித்தசுத்தி ஏற்பட்டு ஆத்மசாட்சாத்காரம், பகவத் சாட்சாத்காரம் அடையிறது தான் முக்தி. பகவான் நேராக வந்து காட்சி கொடுக்குறான், அம்பாள் நேராக வரா, எல்லாம் வாஸ்தவம், சத்தியம். பரம அனுகிரகம் இருந்தால் தான், புண்ணியம் இருந்தால் தான் நடக்கும். அப்படியெல்லாம் கிடச்சி உனக்கு சாட்சாத்காரம் ஏற்படும். அப்போ அதான் முக்தி.